வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சென்னை பெரம்பூரில் பகுஜன் சமாஜ்வாடி கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் எட்டு பேர் கொண்ட கும்பலால் நேற்று மாலை அவர் வீட்டின் அருகிலே கொல்லப்பட்டிருக்கிறார். ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் தலைவராக இருந்து ஒடுக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுத்தவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அவர் இப்பொழுது உயிரோடு இல்லை. பகுஜன் சமாஜ் கட்சி என்பது உத்தரப்பிரதேச உத்தரப்பிரதேசத்தில் ஆரம்பித்த கட்சி. அந்த கட்சி தேசிய கட்சியாகிறது. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பதினேழு வருடமாக அந்த கட்சியின் மாநில தலைவராக இருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங் வழக்கறிஞர். சிறு வயதிலிருந்தே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்தவர். அவர் பெரம்பூரில் வீடு கட்டிக்கிட்டு இருக்கார். அந்த வீட்டை பார்ப்பதற்காக தினமும் அங்கு வருவது வழக்கம். அதே மாதிரி தான் நேற்று மாலையும் அங்கே வந்திருக்கார். அவர் கூட இரண்டு பேர் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போது ஜொமேட்டோ யூனிஃபார்மில் எட்டு பேர் கொண்ட கும்பல் பைக்கில் வந்திருக்காங்க. ஃபுட் டெல் ஃபுட்டு டெலிவரி பண்ண தான் போகிறாங்கன்னு நினச்சி அவர் கூட இருந்த ரெண்டு பேர் கூட இவர் பேசிக்கிட்டு இருந்திருக்கார். அவர் எதிர்பார்க்காத நேரத்தில் அந்த கும்பல் ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டியிருக்காங்க. கூட இருந்த இரண்டு பேர் தடுக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அவர்களையும் வெட்டியிருக்காங்க. அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு போகும் வழியிலேயே இறந்து விட்டதாக சொல்கிறாங்க. அவர் கொல்லப்பட்டதை கண்டித்து அரசியல் கட்சி தலைவர்களும் திரைப்பட பிரபலங்களும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. திரைப்பட இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் அவருடைய உடலை பார்த்து கதறி அழுதார். நீண்ட காலமாக என்னுடைய நண்பர்னு சொல்கிறார். ஆம்ஸ்ட்ராங்கோட ஆதரவாளர்கள், பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லோரும் போராட்டங்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த கொலை சம்பந்தமாக எட்டு பேர் சரணடைஞ்சிருக்காங்க. இந்த கொலைக்கான காரணம் பழிக்கு பழின்னு சொல்கிறாங்க. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பட்டினப்பாக்கம் கடற்கரையில் ஆற்காடு சுரேஷ் என்பவர் கொலை செய்யப்பட்டார் என்றும், ஆற்காடு சுரேஷ் என்பவருடைய சகோதரர் பொன்னை பாலா என்பவர் பழிக்கு பழியாக ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய கொலை செய்ததாக சொல்லப்படுகிறது. எது எப்படியோ தலைநகரம் இப்பொழுது கொலை நகரமாக மாறி வருகிறது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.